இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இறை இயேசு தன் பணி வாழ்வின் இறுதி கட்டத்தில் சீடர்களுடன் பந்தியமர்ந்து பாஸ்கா விழாவை கொண்டாடி மகிழ்ந்ததை நினைவு கூற திரு அவையானது நம்மை ஆண்டவரின் இறுதி இராவுணவு திருப்பலிக்கு அழைக்கிறது. இயேசு சீடர்களின் மதிப்புக்குரியவராக இருந்தும் அடிமையின் பணியாகிய காலடி கழுவும் செயலை செய்தார். ஒருவர் ஒருவருக்கு பணி செய்ய வேண்டும் என்றும் பணி செய்வதே சீடர்களின் அடையாளம் என்றும் கூறுகிறார். அடுத்து இயேசு தம் சீடர்களுக்கு வாழ்வு தரும் உணவாக மாறுகிறார். கிறிஸ்துவே தலைமை குருவாகவும் பலி பொருளாகவும் நின்று குருத்துவத்தை ஏற்படுத்தி புதிய பாஸ்கா கொண்டாட்டத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறார். நான் என்றும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நற்கருணை என்னும் புதிய உடன்படிக்கையை வெளிப்படுத்துகிறார். நற்கருணை கொண்டாட்டத்தை நிகழ்த்தும் பொறுப்பையும் மக்களுக்கு கடவுளின் செய்தியை அறிவித்து அவர்களுக்கு பணி செய்யும் பொறுப்பையும் குருக்களிடம் ஒப்படைத்து குருத்துவத்தை ஏற்படுத்தினார். ஆகவே இன்று நாம் கிறிஸ்துவின் வழியில் அன்பு, மன்னிப்பு, தாழ்ச்சி ஆகியவற்றை ஆடையாக கொண்டு நம்மை பிறருக்கு பணி செய்வதே நமது வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடுவோம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் ஒரு தாயும் ஒரு மகனும் இருந்தார்கள். அந்த மகனுக்கு திடீரென்று வெளிநாட்டில் வேலை கிடைக்க அவன் புறப்பட்டு போய்விட்டான். ஒவ்வொரு மாதமும் அவன் தன் தாய்க்கு ஒரு கடிதம் அனுப்புவான். தான் கண்ட இடங்களையும் ரசித்த நிகழ்வுகளையும் புகைப்படமாகவும் கடிதமாகவும் அனுப்புவான். அப்படி அனுப்பும் ஒவ்வொரு முறையும் அக்கடிதத்தோடு தன் சம்பள பணத்தின் ஒன்றிரண்டு தாள்களையும் வைத்து அனுப்புவான். இந்த தாயும் கடிதம் வந்தவுடன் தான் படித்ததோடு மட்டுமல்லாமல் அதை தன்னை சுற்றி இருப்பவர்களிடமும் காட்டி மகிழ்வாள். ஐந்து வருடங்கள் வேலை முடித்து வீட்டிற்கு வருகிறான் மகன்.
தன் இல்லம் சென்றவுடன் அவனுக்கு அதிர்ச்சி. தான் அனுப்பிய புகைப்படங்கள் அனைத்தையும் தன் இல்லம் முழுவதும் தன் தாய் ஒட்டி வைத்திருக்க பார்க்கிறான். அந்த புகைப்படங்களோடு அவன் அனுப்பிய பணக்காகிதங்களையும் அந்த தாய் சுவரில் ஒட்டி வைத்திருக்கிறார். அவன் அம்மாவிடம், அம்மா, இது படம் இல்லம்மா, நான் அனுப்பிய பணம் என்கிறான். என்னது பணமா? நான் இதுவும் ஏதோ படம் என்றல்லவா நினைத்தேன் என்கிறார் தாய். ஆனால் இதை பார்க்கும் ஒவ்வொரு பொழுதும் நீ என் உடன் இருப்பது போலவே இருந்தது என்று அவனை கட்டி தழுவி கண்ணீர் வடிக்கிறாள் அந்த தாய். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் இறுதி ராவுணவு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இன்றைய நாளில் மையமாக இருக்கும் வார்த்தைகள் இவைதாம். இதை என் நினைவாக செய்யுங்கள். பாதம் கழுவுதல், பணிவிடை செய்தல், அப்பம் பிட்குதல், அன்பு செய்தல் என அனைத்திலும் தன் நினைவை நம்மிடம் விட்டு சென்றுள்ளார் இயேசு. மனிதர்களை மற்ற உயிர்களிலிருந்து மேன்மைப்படுத்தும் ஒரு கொடை நம் நினைவுகள். நம்மோடு வாழ்ந்த நம் முன்னோர்கள் இன்று நம்மோடு இல்லை என்றாலும் அவர்கள் விட்டு சென்ற வீடுகளோ உறவுகளோ மதிப்பீடுகளோ இன்றும் அவர்களை நமக்கு நினைவுபடுத்துகின்றன. நினைவுகள் நமக்கு அழிய வாழ்வை தருகிறது. இறப்பு நினைவுகளை அழிக்க முடியாது, அதில் இறப்பு தோற்றுதான் போகிறது. ஆகையால்தான் இயேசு தான் காட்டிக் கொடுக்கப்பட்டு இறப்பதற்கு முன் நினைவாக செய்யுங்கள் என்று தம் சீடர்களுக்கு நினைவூட்டுகிறார். எதை நினைவாக செய்ய சொல்கிறார்? தான் பெத்லகேமில் மாடடைக்குடியில் பிறந்ததையா? தன்னை ஏரோது கொல்ல தேடியதையா? தன் பெற்றோர்கள் தன்னை ஆலயத்தில் அர்ப்பணித்ததையா? தன் திருமுழுக்கையா? தன் பணி வாழ்வையா? தனக்கு வந்த எதிர்ப்புகளையா? தன்னை ஏற்றுக்கொண்டவர்களையா? தனக்கு வழங்கப்பட்ட சிலுவை சாவையா? தன் இறப்பையா? தன் உயிர்ப்பையா? எதை நினைவாக செய்ய வேண்டும்? அனைத்தையுமே அன்பில் நினைவு கூறுவோம். இன்று இவ்வுலகம் ஏங்கியிருக்கும் ஒன்று அன்பு. இது கிடைக்காமல் ஏங்குவோர் எத்தனையோ பேர். ஒவ்வொரு ஆன்மாவும் அன்பிற்காக ஏங்குகிறது. அந்த அன்பு பல நேரங்களில் பலருக்கு கிடைப்பதில்லை. சிலர் கிடைக்கும்போது அதை கண்டு கொள்வதில்லை. சிலர் அதற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டியுள்ளது. இயேசுவை பொறுத்தவரையில் அன்பு என்றால் அடையாளங்களை தாண்டுவது. இன்று அன்பு செய்ய மிக பெரிய தடை அடையாளம். சாமியார், பாவிகள், வரி தண்டுவோர், விபச்சாரர் என அனைத்து அடையாளங்களையும் தாண்டி ஒருவரின் உள்ளியல்பில் இறைவனை காண கற்றுக் கொடுக்கிறார் இயேசு. நான் உங்களை அன்பு செய்தது போல என்பதன் அர்த்தம் இதுதான். அன்பு செய்ய முக்கிய தேவை வெறுமையாவது. தன்னையே வெறுமையாக்கும் ஒருவரால் தான் மற்றவரை அன்பினால் நிரப்ப முடியும். அன்பில் ஒருவர் மற்றவர் முன் தன்னையே தோலுரித்து காட்டுகிறார். பணிவாழ்வு. பழைய ஏற்பாட்டில் அரசர்களும் இறைவாக்கினர்களும் திருப்பொழிவு செய்யப்பட்டது போல இன்று அருட்பணியாளர்கள் திருப்பொழிவு செய்யப்படுகிறார்கள். இந்த அருட்பொழிவு பற்றி திருப்பாடல் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழிலிருந்து எட்டு முடிய இப்படி சொல்கிறது. அதாவது, எனவே கடவுள் உம் கடவுள் மகிழ்ச்சி தைலத்தால் உமக்கு திருப்பொழிவு செய்து உம் அரச தோழரிலும் மேலாய் உம்மை உயர்த்தினார். நறுமணத் துகள் அகிலோடு இலவங்கத்தின் மனம் உம் ஆடையெல்லாம் கமழும். திருப்பொழிவினால் ஒருவர் மகிழ்ச்சி பெறுகிறார், மாட்சிமை பெறுகிறார், மனம் பெறுகிறார். சகோதரர்கள் ஒன்றிணைந்திருப்பது எவ்வளவு அழகானது என்று வர்ணிக்கும் விவிலியம் அது ஆரோனின் தலையினிலே ஊற்றப்பெற்ற நறுமண தைலம் அவருடைய தாடியினின்று வழிந்தோடி அவர் தம் அங்கியின் விளிம்பை நனைப்பதற்கு ஒப்பாகும் என்று சொல்கிறது. திருப்பாடல் நூற்று முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில். இந்த வழிந்தோடலை கற்பனை செய்து பார்த்தாலே மெய் சிலிர்த்து விடுகிறது. இதை இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தால் நம் தமிழக மண்ணின் கடவுளர்களுக்கு நீராபிஷேகம், பாலாபிஷேகம், தேனாபிஷேகம் செய்வது போல இவர்களும் அபிஷேகம் செய்யப்படுகிறார்கள். திருமுழுக்கின் வழியாக நாம் அனைவருமே கிறிஸ்துவின் குருத்துவத்தில் பங்கேற்கிறோம். நாம் அனைவருமே அருட்பொழிவு செய்யப்படுகிறோம். இந்த அருட்பொழிவு நம்மை ஒருவர் மற்றவரின் பாதங்களை கழுவ அழைக்கிறது. பாதம் கழுவுபவர் தன் மேலாடையை கழற்ற வேண்டும்.
மேலாடைதான் ஒருவருக்கு மதிப்பை தருவது. தனக்கு மதிப்பு தருவது இது என்று எதை ஒரு அருட்பணியாளர் நினைக்கிறாரோ அதை அவர் இழந்தால்தான் பணி செய்ய முடியும். தான் படித்த படிப்பு, தான் சம்பாதித்த உறவு, தன் பணித்தளம், தன் பணி பொறுப்பு என எதெல்லாம் அவருக்கு மதிப்பு தருகின்றதோ அதை அவர் கழற்றி விட்டு துண்டை கட்டிக்கொள்ள துணியும் போதுதான் பணிவாழ்வு சாத்தியமாகும். குடும்ப உறவில் கணவன் மனைவியும் தங்களுக்குரியவற்றை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் பிறருக்குரியவற்றில் அக்கறை செலுத்தும் போது அங்கே பணிவாழ்வு பிறக்கிறது. நற்கருணை. இயேசுவை பொறுத்தவரையில் நற்கருணை ஒரு போராட்டம். நான், எனது, எனக்கு என்று இந்த உலகம் எல்லாவற்றிற்கும் லேபிள்கள் போட்டு வைத்திருக்கும் வேளையில் அதற்கு எதிர் சான்றாக இது என் உடல், இது என் இரத்தம் என தன்னையே கையளிக்கிறார் இயேசு. உயிர் வளர்ச்சியின் இன்றியமையாததொன்றாகிய உணவை நற்கருணையின் கருப்பொருளாக்குகின்றார் இயேசு. ஆனால் இன்று நற்கருணையின் பொருள் வெறும் ஆலயத்திற்குள் அடங்கிவிட்டது. ஒவ்வொரு முறை நாம் அருந்தும் உணவும் நற்கருணையே. தன்னையே வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களுக்காக உடைத்த இயேசு நற்கருணையில் அதை நிறைவு செய்கின்றார். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.